வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் பார்த்துட்ருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்தவித மூட நம்பிக்கையில் போகாமல் அறிவியல் சார்ந்த முறையில் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரராகிய உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, அந்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேது வர்றது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல, அதாவது ஏழரை நாட்டு சனி முழுசாக முடியாமல் பாத சனி போயிட்டு இருந்தாலும் ஜென்ம சனி முடிந்து விட்டது என்பதே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுங்க, நல்ல ஒரு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டில் சனி, மூணில் ராகு, ஒம்போதில் கேது. அதே சமயத்தில் நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற மேஷத்தில் குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் முதல் நாலு மாதம் இருக்க போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்பு பிரகாரம் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு அமைப்புக்கு வருது, என்ன ஒரு பலாபலன்கள் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேலை தொழில் விஷயத்தில் நல்ல ஒரு உத்வேகமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்க போகுது. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்க குரு பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால நல்லாவே புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு பல ஐடியாஸ் ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரு வருஷமாக வச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஜென்மசனியில் தாக்கத்தில் வேலை இழந்து தொழில் இழந்து எல்லாம் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக பழைய மாற வரக்கூடிய ஒரு ஆரம்பகட்ட நடவடிக்கைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்திங்கன்னா அது செயலுக்கு வரக்கூடிய விஷயமா இருக்கிறது. கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிறது இருபத்தி மூணு இப்போ கைக்கு வரப்போகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக முதல் நாலு மாதமாக பார்க்கலாம். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்துல ராகு மறைந்தது உங்களுடைய தைரியம் உத்வேகத்துக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஆன்மீக தேடுதலில் கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காரணமாகவும் இந்த டைம் மகர ராசிக்காரர்கள் இருக்கிறது. ஜென்மசனி விலகினதே பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லாவே மைண்டு கிளியராக என்ன செய்யணும், அடுத்த ரெண்டு மூணு வருஷத்தில் என்ன பண்ணி எந்த மாதிரி நிலைமைக்கு போக முடியும். மாணவர்கள் கொஞ்சம் முதல் அஜாக்கிரதையாக லேசியாக இருந்ததெல்லாம் இப்போ புத்துணர்ச்சியோட அவங்க என்ன படித்தாங்களோ போய் கரெக்டாக எழுதி அதுக்கு ஈக்குவலான ம மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய விஷயமாகவும் அவங்களுடைய உழைப்பு வந்து ரெக்கக்னைஸ் ஆகக்கூடிய விஷயமாகவும் வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயது உள்ளவராக இருந்தாலும் நல்ல ஒரு விஷயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக பெறப்போகிறார்கள்.
அடுத்த நாலு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து கடைசி எட்டு மாதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் டைம். இப்போ நம்ம முதல் நாலு மாதத்தில் செஞ்ச முயற்சியெல்லாம் திருவினையாக்கக்கூடிய, கைக்கு அதாவது செய்த முயற்சிக்கு வேணுங்கிற பலன்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அருமையான பொற்காலமாக மே மாதத்துலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல குருங்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் வரக்கூடிய ஒரு பொற்காலம், ஒரு மேஜிக் டைம். அவர் அந்த ஐந்தாம் இடத்துல குரு வந்து ராசிவே பார்க்குது வந்து அருமையான விஷயம். பதினொன்றாம் பாவம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கிறார். ஸோ ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவை, ஸோ ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்ப்பது ஆன்மீக விஷயத்தில் நல்ல ஒரு புதிர் முதிர்ச்சியும் கிளாரிட்டியும், ஒரு கோயில் விசேஷம், ஒரு தர்ம காரியத்துக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி வந்து இதுவரைக்கும் செய்த முயற்சிக்கு நல்ல பலன்கள் கொடுக்குற மாதிரியும், லைஃப் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரியும், நீங்கள் எந்த விஷயத்தை உழைப்பாகவும் பேஷனேட்டாகவும் செஞ்சீங்களோ அதுக்கு நல்ல ஒரு பலன்களும் அறுவடை செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப் லாஸ்ட் எயிட் மந்த்ஸ் கடைசி எட்டு மாதங்கள் அருமையான ஒரு விஷயத்தை கொடுக்குறார். அதே சமயத்தில் வர வேண்டிய லாபங்கள், இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கோ பணம் கொடுத்துருந்தீங்கன்னா திருப்பி வர வேண்டிய விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், வராத கடன் வர்ற மாதிரி விஷயங்கள், ஒரு ஒரு வீடை கட்டி முடிக்கிறதுக்கு லேட் ஆகிட்டு இருக்கிற வீடை கட்டி முடிக்கிறது, ஒரு சுப விஷயங்கள் நடக்காமல் தடைப்பட்டுகிட்டே இருந்ததுங்கிறது நடக்கிறது, இது மாதிரி எல்லா அனுகூலமான ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு அருமையான டைமாக மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நம்ம சொல்லலாங்க. ஸோ மகர ராசிக்கே பார்த்திங்கன்னா அந்த க பன்னெண்டு ராசிகளில் ஓரளவுக்கு அருமையான ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கிறது வந்து மகர ராசியும் ஒரு ராசி. ஏன்னா ஜென்மசனியும் விலகிட்டார். மனசில் வந்து உங்களுக்கு இருந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் கொடுத்த தாக்கத்துலேருந்து நல்லா நகர்ந்து வந்து இப்போ ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி போய் அதோட தொடக்கத்தோட பலனும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்க போகிறீங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழில் நீங்கள் படிப்படியாக உயர்வுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஆரம்ப கட்ட முதல் கட்ட வட்ட ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்க போகிறது. ஸோ எல்லா விஷயத்தையும் பார்க்கும் பொழுது two thousand twenty four is a year that you will remember for your life அப்படிங்கிற ஒரு விஷயம் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறதுங்க. நம்மளுடைய காணொலியெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.